Welcome to studio news. திருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கின மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வேலுமணியும் நீக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா சசிகலா, டிடி தினகரன் வரிசையில் பார்த்தீங்கன்னா வேலுமணி வர்றாரு. வேலுமணிக்கு ஆதரவு தெரிவிக்கிற எம்எல்ஏ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ நீங்கள் வேலுமணி கூட இருக்கிறது வேஸ்ட்டுங்க, வேலுமணியை நான் கட்சி விட்டு நீக்க போகிறேன், நீ என் பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி இருக்குது, இல்லை வேலுமணி பக்கம் போகிறதுனா போங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்ல, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏக்கள் வேலுமணி மேலே ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் நம்மகிட்டே பேசுகிறான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகிறதுக்கான தயார் நிலையில் வேலுமணி ஆதரவாளர்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிர்வாகிட்டையும் பேசி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதுவும் சி வி சண்முகம் ஆதரவாளர், தங்கமணி ஆதரவாளர்கள் இவங்ககிட்டலாம் பேசி பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம பக்கம் வர வச்சு வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட எட்டியிருக்கு. ஒரு நாலு நாளாக பார்த்தீங்கன்னா யார் பெரிய ஆளுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சண்டைகள் போயிட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணியும் பார்த்தீங்கன்னா தன்னோட பங்குக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஆதரவு வட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. மொதல் நியூஸ் ஜேல பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதிக்கம், சி வி சண்முகம் ஆதிக்கம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நியூஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வர்றதில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வச்சுட்டு இருக்க சூழ்நிலை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெல்லியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்கு வரலன்னா கண்டிப்பாக ஊழல் வழக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட சம்மந்தி, எடப்பாடியோட மகன் ஆகப்பட்ட ஏகப்பட்ட பேர் மேலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வழக்கு இருக்க சூழ்நிலை. அவங்க வழக்கெல்லாம் எடுத்தா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி நொந்து போயிடுவார், மிகப்பெரிய நெருக்கடியெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு கலக்கத்தில் இருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பதவியே காலி ஆனாலும் பரவாயில்ல, பொதுச் செயலாளர் நம்ம வந்து இருக்கணும், கட்சி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருந்து எடுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, பிஜேபியோட கூட்டணி வைக்க வேணான்றல உறுதியா இருக்காரு. அண்ணாமலையை மாத்திரம் நாங்கள் வந்து கூட்டணிக்கு வருவோன்ற மாதிரி முதல் பேசியிருந்தாங்கல்ல, அதுவே இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு மாநில தலைவர் பொறுப்பு விட்டு மாத்தினாலுமே இப்போ பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கான நிலையில எடப்பாடி பழனிசாமி இல்லாத இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.